நம்ம முருகரோட புகழ் உலகெங்கும் பரவிருக்கு. ஏன் மூலை முடுக்கெல்லாம் பரவி இருக்கும் போது மலேசியா வரைக்கும் பரவாதா என்ன? லீவ் போட்டு மலேசியா முருகரை பார்க்க முடியலன்ற வருத்தம் இனிமேல் கிடையாது. ஏன்னா மலேசியன் முருகன் ஸ்டாச்சு இனிமேல் நம்ம வேலூர்லயும் பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, மலேசியன் முருகன் ஸ்டாச்சுவை செதுக்குனவர் தான் நம்ம தீர்த்தகிரி முருகன் ஸ்டாச்சுவும் அழகா செதுக்கி எடுத்துட்டாரு. நம் உலகில் 3வது உயரமான முருகன் திருவடிவம். சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு சுட்டி காட்டிய இடம். இங்க எப்படி வரலாம், எப்போ வரலாம், என்ன ஒர்க்ஸ் போயிட்டு இருக்குன்னு டீடைல் இன்ஃபர்மேஷனை ஜாலியா பார்க்கலாம். வேலூன்றிய வேலவன் குடியிருக்கும் தீர்த்தகிரி மலையில தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். இங்க இந்தியாஸ் டாலஸ்ட் ஸ்டாச்சு, அதுவும் நம்ம முருகன் ஸ்டாச்சு இருக்கு. ஹில் ஸ்டேஷன்ல டாலஸ்ட் ஸ்டாச்சு இங்கே தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளோட வேர்ல்ட்லேயே 3வது ஸ்பாட் டாலஸ்ட் முருகன் ஸ்டாச்சு இருக்கிற இடமும் இதுதான். 92 ஃபீட்ல இருக்க முருகன் ஸ்டாச்சுவை தான் நம்ம இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். வாங்க ஜாலியாக வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது UK Explore Bites with me வா கிருஷ்ணா. வாங்க வேற லெவலில் கதிர்வேலனை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். கோவிலுக்கு போகிற வழி எல்லாமே ரொம்ப சீனிக்காக இருக்கும், நல்லா க்ரீனரியாக ரொம்ப பசுமையாக இருக்கும். சென்னை சென்ட்ரல்லேருந்து ஃபாஸ்ட் ட்ரெயினும் டெய்லி இங்கே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபாஸ்ட் ட்ரெயினில் ஒரு 1.5 ஹவர்ஸில் போயிடலாம். இதுவே ஸ்லோ ட்ரெயின் 3.5 ஹவர்ஸில் சென்னை பீச்லேருந்து திருவண்ணாமலை போகிற ட்ரெயினில் நீங்கள் சூப்பராக போயிடலாம். ஒரு சில ட்ரெயின் அரக்கோணம், பெரம்பூர் மாதிரி ஸ்டாப்ஸில் நீங்கள் கண்டிப்பாக ஏறிக்கலாம். பஸ் ஆப்ஷனுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேலூர் வரைக்குமே தாராளமாக போயிடலாம். வேலூர் ரீச் ஆகிட்டு பஸ், டாக்ஸி, ஆட்டோன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய டிரான்ஸ்போர்ட் இங்கே அவைலபிளாக இருக்குது. டேரெக்டாக கோவிலுக்கே போயிடலாம். தாராளமாக ஒன் டே ட்ரிப்பா பிளான் பண்ணா கூட சூப்பரா நீங்க சாமி பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு சிம்பிளான பிளான் சொல்றேன், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அரக்கோணத்துல இருந்து வேலூர் எக்ஸ்பிரஸ் இருக்கு. டெய்லி மார்னிங் 5:15 and 7:20க்கு இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் பண்றாங்க. அரக்கோணத்துல இருந்து முகுந்த ராயபுரம்ன்ற ஒரு ட்ரெயின் ஸ்டாப் இருக்கு. அரக்கோணத்துக்கு சென்னை சென்ட்ரல் இருந்து ட்ரெயின் இருக்கு. மார்னிங் 3:45 ட்ரெயின் இல்லைன்னா 4 மணி ட்ரெயின் பிடிச்சிங்கன்னா கரெக்டா இருக்கும். அங்க போய் இறங்கிட்டு அங்க இருந்து லோக்கல் ஆட்டோ இல்லைன்னா கேப், அதுவுமே இல்லைன்னா பஸ்லயே நீங்க சூப்பரா இங்க வந்து சேர்ந்துடலாம். கீழ இருந்து மேல சுவாமி பாக்குற வரைக்குமே நம்மளால பைக்ல இல்லைன்னா கார்ல போக முடியும். இப்ப கரண்டா ரோட் போட்டுட்டு இருக்கனால நம்மள வண்டியில அலோ பண்ணல. பட் 2 வீலர் கொண்டு போனீங்கன்னா தாராளமா மேல போலாம். பட் 4 வீலர் மேல அலோ பண்ணல. 4 வீலர் கொண்டு வந்தீங்கன்னா நல்லா ஜாலியா நடந்து போகலாம். 200 ஸ்டெப்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் 200 ஸ்டெப் மாதிரி கண்டிப்பா இல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 ஸ்டெப்ஸ் to 150 steps சொல்லிக்கலாம். அப்படி இல்லைன்னா 200 பட் ஃபீல்ஸ் லைக் 100ன்னு சொல்லிக்கலாம். நீங்க போனீங்கன்னா ஃப்ரீயா இருந்தா எத்தனை ஸ்டெப்ஸ் இருந்துச்சுன்னு மறக்காம எண்ணிட்டு வாங்க. என்ன சொல்ல வரேன்னா ஈஸியா ஏறுற மாதிரி இருக்கு. வழி ஃபுல்லா இந்த மாதிரி அழகான மங்கி குட்டிஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள ஜாலியா ரசிச்சுட்டே மேலே ஏறி போயிடலாம். மவுண்டன் ஸ்டெப்ஸ் நிறைய இல்ல, ஆனா கொஞ்சம் ஸ்டீப்பா இருக்கு. பட் ஸ்டெப்ஸ் எல்லாம் அகல அகலமா இருக்குன்றனால நம்ம தாராளமா நடக்க முடியும். 1500 அடி ஹைட்ல இருக்க முருகன் ஸ்டாச்சுவோட ஃபர்ஸ்ட் லெவல் தான் நம்ம இப்ப வந்திருக்கோம். இங்க கோவில் அமைஞ்சிருக்கு. முருகன் ஸ்டாச்சு பார்க்க போக இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். பயப்படாதீங்க, இதுக்கப்புறம் நிறைய படிக்கட்டு இருக்காது. ஆனா மூலவரை நான் உங்களுக்கு ரிவீல் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்க நேர்ல போய் அந்த வைப்பை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பரா நல்லா ஸ்பேஷியஸா இருந்துச்சு. ஆனா கும்பாபிஷேகம் அப்ப போயிருந்தீங்கன்னா இல்ல நியூஸ்ல பாத்திருந்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாவே தலை மட்டும் தான் தெரியும். அந்த அளவுக்கு செம்ம கிரௌடியா இருந்துச்சு. நீங்க வீக் டேஸ் அப்படி இல்லைன்னா சாட்டர்டே சண்டே மார்னிங் ஏர்லியா கிளம்பி போய் பார்த்துட்டு வந்துருங்க. பெஸ்ட் டைம் டு விசிட் கண்டிப்பா மார்னிங் இல்ல ஈவினிங் தான். மத்தியானம் போனீங்கன்னா கொஞ்சம் வெயில்ல மாட்டிப்பீங்க. அப்ராக்சிமேட்டா 2 வீக்ஸ்ல இங்க ரோட் ஒர்க்ஸுமே முடிஞ்சிரும். நீங்க மேல இந்த ஸ்பாட்டுக்கு நீங்க வண்டியிலே வந்துடலாம். 4 வீலர்ல தாராளமா வந்துட்டு சுவாமியை பார்த்துடலாம். இந்த கோயில் 2 ஸ்பெஷலான ஹிஸ்டரியை ஹோல்ட் பண்ணியிருக்கு. அது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி உலகத்திலேயே 3வது டாலஸ்ட் முருகன் ஸ்டாச்சு அமைஞ்சிருக்க கோவில் இதுதான். அது போல ஹில் ஸ்டேஷன்ல இந்தியால டாலஸ்ட் ஸ்டாச்சு அமைஞ்சிருக்க இடமும் இதுதான். இன்னும் ஏகப்பட்ட தல வரலாறுகளை நான் உங்களுக்கு கூற இருக்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நான் என்னடா பண்ண போறேன் அப்படின்னு நீங்க யோசிக்க வேணாம். சப்போஸ் இந்த ஸ்பாட்டுக்கு போறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இங்க அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் இல்லையா? அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணிடலாம்ல. இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இதனால நீங்க தேங்க்ஸ்லாம் சொல்ல வேண்டாம். அதுக்கு பதில் ஒரு லைக் போட்டு விட்டீங்கன்னா அப்படியே நானும் கொஞ்சம் சந்தோஷமா வந்துருவேன். ஸோ மறக்காம லைக் பண்ணிருங்க. அண்ட் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலை பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே நீங்க ஈஸியா பார்க்க முடியும். ஸோ மறந்துடாதீங்க. அப்படியே அந்த லைக் சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கோவில்ல சுவாமி கும்பிட்டு முடிச்ச உடனே அங்க இருந்து நேரா நடக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம ஸ்டாச்சுவை பார்க்க போயிடலாம். இந்த பாதை நார்மல் ரோட்ல நடக்கிற மாதிரி தான் ஸ்ட்ரெயிட்டா இருக்கும். ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்காது. ஸோ நீங்க பயப்படவே தேவையில்ல. அப்படியே ஆலமரத்தில் குடியிருக்கும் முருகனின் அண்ணனை தரிசித்து மேலே செல்லுவோம். அண்ட் இங்கேயுமே மென்ஸ் அண்ட் விமென்ஸ்க்கு ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். டூ வீலரில் வரவங்களுக்கு பார்க்கிங் ஸ்லாட் தனியாகவே வச்சுட்டாங்க. இங்கே டூ வீலரில் பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமியை பார்க்க போகலாம். தூரத்தில் முருகர் அழகாக தெரியுறாரா? இதுதான் முருகர் ஸ்டாச்சுவோட என்ட்ரன்ஸ். வேலை நீங்கள் வண்டியில் வந்திருந்தீங்கன்னா இந்த பாதையில தான் மேலே ஏறி வருவீங்க. மார்னிங் 6 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும், ஈவினிங் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நீங்கள் சாமி பார்க்கலாம். இங்கேருந்து முருகர் ஸ்டாச்சுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் படி இருக்குது. அதான் ஈஸியாக ஏறுற மாதிரி தான் இருக்குது. படி இல்லாமல் ஸ்லோப்பில் ஏறுற மாதிரி ஆப்ஷன் கூட இருக்கு. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பான அம்சமே மலேசியன் முருகன் கோவில்ல இருக்க சிலையை செதுக்குன அதே சிற்பியால தான் இந்த கோவில்ல இருக்க முருகன் சிலையுமே செதுக்கப்பட்டது. திருவாரூர் ஸ்தாபதி அவர்கள் தான் இந்த சிலையை செதுக்குனவங்க. ரொம்பவே பிரம்மாண்டமா 92 ஃபீட் ஹைட்ல இந்த ஸ்டாச்சு அமைச்சிருக்காங்க. சுடாத பழத்தை சுட வைத்த சுடரொளியே, ஔவையின் அகந்தை அழித்த ஞானவேலே. ஔவையார் அவங்களோட நாலேஜ் அண்ட் பொயட்ரி ஸ்கில் எல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப அகந்தையா இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க முன்னாடி சின்ன பையனா தோன்றிய முருகர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க அவை கிட்ட பழம் வேண்டுமான்னு கேட்க அவங்களும் பிரிச்சு போடுப்பா அப்படின்னு சொல்ல முருகரும் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு அவைய கேட்டாரு. What a poor boy, படிப்பறிவே இல்ல போல இருக்குன்னு ஏளனமா முருகரை பார்க்க முருகர் மரத்தோட கிளைகளை ஆட்டும் பொழுது நிறைய நாகப்பழங்கள் விழுந்துச்சான். அவை அதுல டஸ்ட் இருந்தனால ஊதி ஊதி சாப்பிட்டாங்க.
அப்போ முருகர் என்ன பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டாரு. பாலகனா தோன்றிய சின்ன பையன் யாருன்ற ஒரு உண்மையை ரிவீல் ஆகுது. அப்போ ஔவையாரின் ஞானத்தை பத்தியும் அவங்க கத்துக்கிட்ட விஷயம் ரொம்ப ரொம்ப கம்மின்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால தான் சுடாத படத்தை சுட வைத்த சுடரொளியே ஔவை நகந்தை அழித்த ஞானவேலே போற்றி போற்றி அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். முருகர் ரொம்ப அழகா பிரம்மாண்டமா இருந்தாரு. நாங்க போன நேரம் வானிலை மிகவும் அருமையாக மந்தமாக இருந்தது. அங்க அங்கேயே சிறிய தூறலும் வந்தது. அழகான கனவு வீடு கட்டணும்னு இங்க நிறைய பேரு கல் வீடு கட்டினதையும் பார்க்க முடிஞ்சது. எதுக்கோ இருக்கட்டுமேனு பெரிய கல் வீடு கட்டிருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. பஞ்சாமிர்தம், லட்டு, தட்டை, அதர்சம்னு சொல்லிட்டு நிறைய பிரசாதம் நம்ம இங்கே வாங்கிக்கலாம். அப்படியே முருகனுக்கு டாடா பாபாய் சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணுங்க, நீங்க போயிடாதீங்க. இங்க கோவில் அமைஞ்சிருக்க இந்த ஸ்பாட்லயே நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. நீங்க அங்கேயே நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். அண்ட் மேலே ஏறுறதை விட இறங்குறது யூஸ்வலாக ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இங்கேயும் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஏறுறதை விட இறங்கும் போது ரொம்பவே குயிக்காக இறங்கிட்டோம். நம்ம மார்னிங் கொஞ்சம் ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணனால வெயிலுக்கு முன்னாடியே சீக்கிரமாக ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நம்ம கிளம்பி போகும்போது தான் நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமாக வர்றதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் க்ரௌட் இல்லாமல் வெயில் இல்லாமல் நல்லா தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் ஏர்லியாக கிளம்பி போயிடுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து நம்ம இப்படியே கிளம்பி ஊருக்கு போய் சேர போகிறது இல்லை. அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. இங்க ஒரு கோவில் திருவிழா இருக்கு. நம்ம தாத்தா பாட்டி வீடும் இங்கதான் இருக்கு. ஸோ அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு அந்த திருவிழாவை ரசிச்சுட்டு வீக்கெண்ட் 2 டே ட்ரிப்பா நான் பிளான் பண்ணியிருந்தேன். நாங்க போன நேரம் பக்தர்களுக்கு மோரெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாதாரண மோர் இல்ல, மசாலா மோர், நல்லா கொரியாண்டர் சில்லிலாம் போட்டு செம ஃப்ளேவர்ஃபுல்லா இருந்துச்சு. நல்லா மலை இறங்கிட்டு வந்து குடிக்க ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்கா இதமா இருந்துச்சு. நம்ம ஊர்ல புதுசா தோன்றிய இந்த கோவிலையும் நீங்க எல்லாரும் சந்தோஷமா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ கண்டிப்பா இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ உங்க கேங்ல ஷேர் பண்ணிட்டு ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா போயிட்டு வந்துருங்க. மறக்காம செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு.
இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோல பார்க்கலாம். டாடா பாய்.
கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இந்த வீடியோல இருக்க குறை நிறைகளை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நான் அதை கத்துக்கிட்டு உங்களுக்கு பெட்டரா பண்ண ட்ரை பண்றேன். டாடா பாய்.